வெயில் காலத்தில் பருத்தி ஆடைகள் அணியுங்கள், லூஸாக துணி போடுங்க, அது உங்கள் உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் வந்து பழங்கள் அதிகமாக சாப்பிடுங்க. ஃப்ரூட்ஸ் நீங்கள் எவ்வளோக்கு எடுத்துக்கிட்டாலும் உங்கள் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது மாதிரி இருந்தீங்கன்னா வெய்ய காலத்தை தவிர்க்கிறதுக்கு நமக்கு மிகவும் நன்றாக இருக்கும். இந்த அளவிற்கு எழுபது வயதிற்கு மேல் கொண்டவர்கள் இந்த வெயிலில் வெளி வெளியில் வராமல் இருப்பதை நான் மிகவும் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். இது நமது உடலுக்கும் நமது நலனுக்கும் நமது குடும்பத்திற்கும் மிகவும் நன்றாக இருக்கும். பொதுவாக மக்கள் கூட்டமாக இருக்கும் இடங்களை தவிர்ப்பது மிகவும் நமக்கு நன்றாக இருக்கும். மக்கள் சிகைகளில் இருந்து நாம் விலகி இருப்பது இந்த வெயில் காலங்களில் மிகவும் நமக்கு நன்று. தயவு செய்து இந்த வெயில் காலங்களில் காலையில் மாலையில் இரண்டு நேரங்களிலும் நீங்கள் குளிக்க வேண்டும். அப்படி குளிக்கும் பொழுது நமது உடல் மிகவும் குளிர்ச்சியாகவும் நன்றாகவும் வைத்துக் கொள்வதற்கு இது மிகவும் ஒரு சிறந்த வழியாக இருக்கும். ஏ தன்னாட்சித்துறை.